அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இருக்கும். அது ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கப்பெற போகிறது, என்னென்ன விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுமான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இதில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு சில விஷயங்கள் மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல நிகழ்வுகள், நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இது அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமையப்பெறுகிறது. அதற்கான ஒரு முற்றுப்புள்ளியாகவே அவங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள், இல்லை சில விஷயங்களில் வந்து உங்களுக்கே தெரியாத ஒரு கால தாமதம், எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து அனுபவித்திருப்பீங்க. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பலருக்கும் வந்து தொட்டது துளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. புதிதாக நீங்கள் வந்து சுயதொழில் ஆரம்பிக்கலாம். பெண்கள் ரொம்ப காலமாக வந்து நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை வியாபாரம் நடத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பெண்களுக்கு இந்த காலம் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதற்குண்டான காலநிலைகள் கனிந்து வந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் யாராவது நீங்கள் வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக முதலீடு பண்ணுங்கள். சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக ஒரு முக்கிய முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா தகுந்த வல்லுநர்கள் இல்லைன்னா குடும்ப பெரியவர்கள் கிட்ட ஆலோசனை பண்ணுங்க. இல்லையா கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து நல்லா பேசி ஒரு முடிவை எடுக்கிறது அப்படிங்கிறது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவர் தங்களுக்கு ஏதுவாக அன்பாக நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். பிள்ளைகள் மூலமாக பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இன்ப சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக ரீதியான நாட்டம் ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் அக்கம் பக்கத்தில் பேசுகிறம்போது பழகும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. மாமியார் மருமக சண்டை அப்படின்றது இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். இந்த நேரத்தில் அது கொஞ்சம் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அதற்கு ஏற்றவாறு பக்குவமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்க பெற்றாலும் சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய சிறு சிறு விவாதங்கள் சில பல பிரச்சனைகளில் டென்ஷனையும் கோபத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். வேலை பளு சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியங்க. சக பணியாளர்கள் மத்தியில் எந்த ஒரு விவாதத்திலையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே போல்
எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. பண பரிவர்த்தனை செலவு விஷயங்களில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்ற, அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றிக் கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்பு கலப்புறவங்க, வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும், நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனும் இலக்குடனும் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம்.
குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை வலுப்படும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகங்க. ஆனாலும் கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேக்கமாக இருந்த தொழில் மீண்டும் முன்னேற வாய்ப்புகள் இருக்கு. வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானம் பெருகலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலகட்டம். கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திறமையான அங்கீகாரம் கிடைக்க பெற வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களும் மேலதிகாரிகளும் தங்களுடைய பணியை பாராட்டுவாங்க. சமூக சேவையில ஆர்வம் அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் மூலமா வருமானம் ரெட்டிப்பாகவும் செய்யலாம். அதே மாதிரி எதிரிகள் மூலமா உங்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த சிரமம் இருக்கத்தாங்க செய்யும். திட்டமிட்ட செயல்களை நிறைவேற்ற அதிகப்படியான முயற்சிகள் தேவைப்படலாம். உடன் பிறப்புகளுக்காக கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல முதல் 3 வாரங்கள் வருமானம் அதிகரித்தாலும் நெருக்கடிகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால முதல் 3 வாரம் சற்று கவனத்தோடும் இருப்பது, திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம
இந்த நேரத்தில் வந்து குடும்ப உறவுகளுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள், திடீர் செலவு உள்ளிட்டவை உண்டாகியிருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களில் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. சில விஷயங்களில் சிக்கல்கள் தொடர்ந்து நீடிக்க தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ரீதியாகவும் உடல் ஆரோக்கியத்திலையும் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு கேது பெயர்ச்சி நீடிக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு விஷயங்கள்லையும்.